மதுரையில் பள்ளி படிக்கும் போது அமெரிக்க நிறுவனத்தில் வேலை செய்யும் வாய்ப்பை பெற்ற பள்ளி மாணவர்கள். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகேயுள்ள நகரி கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் அமெரிக்காவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான Mobicip உடன் இணைந்து வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் 14 வயது உள்ள 12 மாணவர்கள் நேரடியாக Mobicip நிறுவனத்தில் தேர்வு செய்யப்பட்டு, அன்றே வேலைவாய்ப்பு ஆணைகளையும் பெற்றனர். கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர். செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் Mobicip நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு. சுரேஷ் ராமசுப்பு மற்றும் இணை நிறுவனர் மற்றும் தலைமை தொழில்நுட்ப அதிகாரி திரு. பிரதீப் ஆதிபதி அவர்கள் கலந்து கொண்டனர். இந்த வேலைவாய்ப்பு முகாம் மூலம் மாணவர்கள் மென்பொருள் மேம்பாடு, செயற்கை நுண்ணறிவு, வலை மேம்பாடு, செயலி மேம்பாடு, தொழில்நுட்ப ஆதரவு போன்ற துறைகளில் பணியாற்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது. சிறு வயதிலேயே அமெரிக்க நிறுவனத்தில் பணியாற்றும் வாய்ப்பினை பெற்ற கல்வி இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர்களின் பெற்றோர் மகிழ்ச்சியடைந்தனர். இந்தியாவில் முதன்முறையாக பள்ளி படிக்கும் போது கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக தேர்வு செய்யப்பட்ட பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நாங்கள் மொபிசிப்ன்ற கம்பெனிலேருந்து வரோம். கலிஃபோர்னியா பேஸ்ட் கம்பெனி. நாங்கள் யூஎஸில் இருக்கோம். நாங்கள் வந்து we offer parental கண்ட்ரோல்னு ஒரு ஆப் ஆஃபர் பண்ணுறோம். பேரண்டல் கண்ட்ரோல் ஆப்னா என்னென்னா, சில்ட்ரன் வந்து கம்ப்யூட்டர்லேயும் டிவைசஸ்லேயும் ஃபோன்லேயும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக மேனேஜ் பண்ணி மானிட்டர் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய ஸ்டடீஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் வந்து ஸ்க்ரீன் டைம் டிவைஸை எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அது வந்து குழந்தைங்க மேலே நிறைய பாதிப்பு இருக்குது. There is lot of effect on their mental health, on their psychological health and also in their academics. எல்லாத்துலேயும் அவங்களுக்கு பாதிப்பு, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ரொம்பவே இருக்குது. In fact American Academy of Pediatrics படி ஒரு 14 வயசு குழந்தைக்கே வந்து ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் தான் வந்து ஸ்க்ரீன் டைம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அந்த ஸ்டடி பேஸ் பண்ணி. ஸோ இன்றைக்கி டேட்டில் நம்ம ஊரில் ஒரு 2 வயசு குழந்தையே 2 ஹவர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப ஈஸியாக. எல்லா பேரண்ட்ஸும் அதை வந்து ஒரு பேபி சிட்டிங் டிவைஸ் மாதிரி, பேபி சிட்டர் மாதிரி, நமக்கு வேலை இருக்கா குழந்தைக்கு ஃபோனை கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். இல்லைன்னா கம்ப்யூட்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ரூவன், எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச விஷயங்கள். இதனால் பல பாதிப்புகள் இருக்கிறது வந்து அடல்ட்ஸ் ஆர் பேரண்ட்ஸ் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறதில்ல. நம்ம மேலேயே பாதிப்பு இருக்குது, குழந்தைங்க மேலே எவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு நம்மளால் இமேஜினே பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து டூல்ஸ் இருக்குது, ப்ராடக்ட்ஸ் இருக்குது அதை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. Mobicip is a product like that. So எங்கள் ப்ராடக்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு it will give them a way to track what their children are doing in terms of எவ்வளோ ஸ்க்ரீன் டைம் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க, என்ன இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க, என்ன சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, என்ன மாதிரி டேஞ்சர்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க வராங்க, எல்லாமே வந்து அதில் ட்ராக் பண்ண முடியும். It's Simple to use and என்ன டைப் ஆஃப் டிவைஸாக இருந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறோம். அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கலாம், அவங்கக்கிட்ட லேப்டாப் இருக்கலாம், இல்லைன்னா ஐஃபோன் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரே அக்கௌண்ட்டில் இருந்து ஒரே ஒரு வாட்டி செட்டப் பண்ணிவிட்டா அதை வந்து ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெக்னாலஜி வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். யூஎஸில் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணி, யூஎஸில் it's one of the most popular apps. அங்கே வந்து பேரண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய அவேர்னஸ் இருக்குது. அவங்க இதெல்லாம் முதல்லேருந்தே குழந்தையிலேருந்தே அதை செட்டப் பண்ணி பசங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது தான் அதை எடுப்பாங்க ஃபோன்லேருந்து. அந்த அளவுக்கு அவங்க அவேர்னஸ் இருக்குது. இந்தியாவில் அந்த அவேர்னஸ் இல்லாததுனால அவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணுறது இல்லை இது வரைக்கும். பட் இப்போ வந்து நாங்கள் இதை பெருசாக இந்தியாவில் லான்ச் பண்ணுறோம். And for the first time இங்கே மதுரையில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இந்த டூல், இந்த மாதிரி டூல்ஸ்லாம் பேரண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோட they shown a lot of interest. So அவங்களுக்கே நாங்கள் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. So they are going to work as interns with us. அவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். We are going to train them on how to do app development, how to market an app, how to provide customer care. So ஒரு ஆப்பை டெவலப் பண்ணி அதை வந்து ஒரு கஸ்டமர்ஸ்க்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதுக்கு நாங்கள் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ட்ரைனிங் மூலமாக அந்த students will develop the skills to start their own business or start their own, build their own app in future. So இதை வந்து நாங்கள் we call them cyber safety advocates. So as part of this அவங்க வந்து சைபர் சேஃப்டி பற்றின அவேர்னஸும் they will spread across other schools, across the parents that they meet. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்க அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற கேம்பெயினும் ரன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் நினைக்கிறோம். It's an opportunity for the students. அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ்வலாக கிடைக்காது. நாங்களே பேசிகிட்டு இருந்தோம், நாங்கள் ஸ்கூலில் இருக்கும்போது கிடைச்சிருந்தா நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு it is our privilege. And Kalvi group of schools வந்து இதை சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸ்கூலில் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இது ஒரு ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ். அந்த இனிஷியேட்டிவ்ல நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது we are very happy. And இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். அதுக்கு நீங்களாம் தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த அவேர்னஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ண பண்ண இது நம்ம சொசைட்டிக்கு it is very very important அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, cyber safety awareness is very very important. நம்ம எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்குது, எல்லா குழந்தைங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும், எல்லா பேரண்ட்ஸ்க்கும் பெனிஃபிட் ஆகுன்றதுனால தான் இந்த இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த ஆப் வந்து தமிழ்நாடு ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே ஃபஸ்ட்டாக இல்லை நம்ம தமிழ்நாடு இந்தியாவில்?
ஆமாம், இந்தியாவிலே ஃபஸ்ட்டு இப்போ தான் இங்கே தான் லான்ச் பண்ணுறோம்.
அது கூகுள் ப்ளேயில்
எல்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஆப் ஸ்டோரில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வரும். ஏன்னா இது வந்து புது கம்பெனி கிடையாது. இந்தியாவில் தான் நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணுறோமே ஒழிய அமெரிக்காவில் வந்து 15 வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கோம். அண்டு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்தியாவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம் in a big way. So இந்த அவேர்னஸ் நம்ம க்ரியேட் பண்ண பண்ண இன்னும் parents can benefit from it.
Thank you. Thank you.
Okay.